ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சிவம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுச சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனி பேச்சு ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போறோம். அதாவது ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை, அதே நேரம் ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதே நேரம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில், உங்கள் தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் திரு தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதை அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொ ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல, குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த கணவன் அந்த காதல் காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான், இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன் கடன்பட்டு கடன்பட்டார் நெஞ்சம் போர் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்க உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த ஒரு உங்க சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன், தற்காலிக கிரகங்கள் தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாத கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றேன். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலை எழுதியிருக்கார், தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால ஒண்ணுக்கு ரெண்டு தாரம் ஆகிப்போகும். அப்ப பத்துக்கு பத்து பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அந்த அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்க எதிர்கால பலனை இந்த பிரம்ம பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பாக அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்தில் எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வார பலன்கள் இந்த வார பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு. அதாவது சிம்ம ராசி நேர்களே, ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை, இதற்குரிய ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை.
ஆக நல்ல கவனிங்க, உங்களுக்கு நிறையவே நிம்மதி போச்சு, தொழிலில் பல பாதிப்புகள், சுகாதாரத்தில் பாதிப்புகள், முன்னேற்ற தடைகள், சொத்துக்களால் பிரச்சனைகள், தாய் தந்தைகளால் பிரச்சனைகள், இப்படி நிறைய கடந்த காலத்தில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள். ஒரு மனுஷன் வந்து ஒரு தைரியத்தோடு, ஒரு தன்னம்பிக்கையோடு, உடல் ஆரோக்கியத்தோடு நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கணும். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு மனுஷன் சாதிக்கணும்னா அந்த உடம்புல நல்ல ரத்தம் ஓடணும். ரத்தத்திற்கு தைரியக்காரகன் அப்படின்னு ஒரு பேர். ரத்தம் வந்து நல்ல ஒரு த ஒரு ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனுஷன் நல்லா அப்படி நடமாட முடியும். ஒரு புத்திசாலித்தனம், புத்திசாலித்தன திறமைகள், இதற்கெல்லாம் வந்து உடம்புல தெம்பு வேணும். அந்த தெம்பை தரக்கூடிய செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்து எத்தனையோ துன்பங்கள், உடல் சுகாதாரம், பூமி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள் என காலச்சக்கரத்தின் முதல் ராசி, காலபுருஷனின் காலச்சக்கரத்தின் முதல் ராசியும் எட்டாம் ராசி, எட்டாம் ராசி. ஆக எட்டுக்குடியன் ஆயுள்காரகன். இந்த ஆயுள்காரகனாகப்பட்டவன் அதே நேரத்தில் தலை சிரசுக்குரிய மேசராசி, தலை சிரசுக்குரிய, தலையில என்னமோ பண்ணுதுங்க, நினைச்சது நடக்க மாட்டேங்குது. ஏ தலையில ஏதோ ஏதோ கோளாறு இருக்குது, தலையில ஏதோ ஒரு கோளாறு இருக்கு. பிதுர்கள் பெரியவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை பூரி சொத்துக்கள் ஏதோ ஒரு பிரச்சனை, உத்தியோகத்துல இடைஞ்சல்கள், உத்தியோகத்துல இடைஞ்சல்கள், நிம்மதிகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இதெல்லாம் ஆட்டி படைச்சுட்டே இருந்தது. அதற்கெல்லாம் ஒரு முடிவு. இந்த வாரம் வந்து ஒரு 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 தீர்க்கமான ஒரு வாரம், ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வாரம், ஒரு மாற்றம் பெறுகின்ற வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் அதற்குரிய, அதாவது நான்கு ஒன்பதுக்குரிய உயர்ந்த நிலைக்கு அடையக்கூடியது, பதவியால் முன்னேற்றம் பெறக்கூடியது, வாகனம் வீடுகளால் சொத்துக்களால் முன்னேற்றம் பெறக்கூடியது, இது எல்லாமே ஒரு மாற்றம் தரக்கூடிய இடத்தில் செவ்வாயாகப்பட்டவன் கேதுவிடமிருந்து ஒரு மாற்றம், உடல்நல பிரச்சனைகள் ஒரு முன்னேற்றம், ஒரு தீர்வு, ஒரு நல்ல முடிவு, ஒரு நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம். அப்ப இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாரம். ஏன்னா கடந்த ஆடி பதிமூணாம் தேதி கேது செவ்வாய், அதுல இருந்து கேது செவ்வாய் இருந்து செவ்வாய் பிரிஞ்சாச்சு. செவ்வாய் வந்து கன்னிக்கு வந்துட்டார், சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்துட்டார். அப்போ ஒரு முக்கியமான பிரச்சனைகள்லாம் நல்ல வெற்றி பெறக்கூடிய நிலையில் ஏற்படும், உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அதுக்கு தடைப்பட்டது. எடுத்த காரியங்கள்லாம் நிறைய உங்களுக்கு தடை விட்டுருக்கும். ஆங்காங்கே சில வேலைகள், அதாவது உங்க நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் சின்ன குறைபாடுகள்லாம் இப்போ நேரடியாக ஒரு மனுஷன் வந்து அதை நிர்வாகம் பண்ண முடியலன்னா அதில் வேலை பார்க்குறவங்க ஏதாவது குறைபாடுகள் வைக்கத்தான் செய்வாங்க. அதை அந்த குறைபாடெல்லாம் நீக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் உள்ள குறைபாடுகள், முன்னேற்றத்தில் வருமானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடுகள் அதெல்லாம் நீங்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். உயர்நிலை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அடுத்தடுத்து முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் நீங்கள் வரக்கூடிய காலங்கள் ஏற்படும். இப்போ மேலும் இப்போ உங்களுக்கு சிம்மராசிக்கு ஐந்து ஐந்து எட்டுக்குரிய குரு பகவான், அதாவது எட்டாம் இடம் பணபரஸ்தானம், அதற்குரிய ஒரு குரு பகவான். ஐந்தாம் இடம் உயர்ந்து, அதாவது பதவி அந்தஸ்து, நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு அடையக்கூடிய ஸ்தானம், ஒரு சிறந்த மதிப்பு மரியாதை, ஒரு பொறுப்புகள், உயர்நிலை, சொத்துக்கள், ஒரு முதலீடுகள், ஒரு ஒரு அந்தஸ்து, இதெல்லாம் தரக்கூடியது வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் சொத்துக்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பதவிகள், செய்கிற முதலீடுகள், ஒரு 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 மனுஷன் வந்து ஒரு பேரு புகழுமா ஒரு நல்ல ஒரு தெம் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையா செல்வ செழிப்போடு ஒரு தலைமை தாங்கும் தகுதியோடு நிர்வாக திறமையோடு அப்படியே உயர்ந்த வாகனத்துல பவனி வரக்கூடிய ஒரு யோகம், அதெல்லாம் அந்த ஐந்தாம் இடம் கொடுக்கும். அப்படியே வந்து அப்படியே பல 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 பலன்னு அப்படியே வரக்கூடிய யோகத்தை தரக்கூடியது இந்த ஐந்தாம் இடம். பதவி யோகம், தொழில் யோகம், அதற்குரிய விஷயங்கள்லாம் இப்போ நல்லா தான் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு. மேலும் சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். பதினோராம் இடத்துல குரு இருக்கார். மேலும் உங்களுக்கு சுக்கிரன் மூன்று பத்துக்குரிய சுக்கிரன் மூன்று பத்துக்குரிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு குருவோட சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப பயணங்களால், சில பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். பயணங்களால் நன்மைகள் ஏற்படும், நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும், வருமானத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும், பதவியில் முன்னேற்றத்தை கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை. ஆக பூமி சம்பந்தப்பட்டது, சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, பதவிகள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் ஒரு மா ஒரு அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை. ஏன்னா சிம்மராசிக்கு தனஸ்தானத்தில் கேதுவோட செவ்வாய் தனஸ்தானத்துக்கு வரும்போது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்துட்டால்னே எப்படிப்பட்ட செல்வங்கள் சேரும் சொல்ல முடியாது சிம்மராசிக்கு. அப்ப எத்தனையோ பிரச்சனைகள், அதாவது மனுஷன் பிரச்சனை இல்லாம ஒண்ணுமே திடீர்னு வந்து காசு ஒன்றும் கொட்டிடாது.
எல்லா நேரத்திலும் பிரச்சனையெல்லாம் இருந்துடாது. அப்ப இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பின்ன ஒன்பதாம் அதிபதியாகி தனஸ்தானத்துக்கு வரும்போது என்ன ஆகும்? அப்படியே செல்வங்கள் வந்து அப்படியே கொட்டும். பதவி யோகம், பேரும் புகழும் யோகம், சொத்து யோகம், இது எல்லாமே கொட்டக்கூடிய யோகமாக அமையும். பிரமாதம் தான், அதில் வந்து மாற்றம் இல்லை. சிம்மராசிக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வான காலம். இந்த மா இந்த வாரம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குது, மிகப்பெரிய முன்னேற்றத்தை உருவாக்குது, முயற்சிகள் எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. புரிஞ்சுட்டீங்களா? ஆக சகல செல்வங்களும் சகல யோகங்களும் பெறக்கூடிய அற்புதமான யோகமாக சிம்மராசிக்கு அமைந்திருக்கிறது. கிரக அமைப்புகள் வந்து அருமையாக இருக்கு. அதாவது கிரக மாளிகா யோகம் அமைஞ்சிருக்கு. அப்ப கிரக மாளிகா யோகம் என்பது சிம்மராசிக்கு முன்னும் பின்னும் வந்து கிரகங்கள் அமைந்திருப்பது. அதற்கு அதாவது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து குரு சுக்கிரன், மிதுன ராசியில குரு சுக்கிரன், கடகத்துல சூரியன் புதன், அதே நேரத்துல சிம்மத்துல கேது, செவ்வாய் வந்து கன்னியில. அப்ப வந்து தொடர்ந்து கிரகங்கள். அப்ப தொடர்ந்து கிரக கிரக மாளிகா, இதுக்கு பேரு கிரக மாளிகா. அப்ப கிரக மாளிகா யோகம் மாலை, அதாவது அது வெற்றி மாலை. சிம்மராசிக்கு வெற்றி மாலை சூடக்கூடிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக அமைகின்றது. திரும்ப சொல்றேன், இது வந்து ஒரு பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கார் உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல. அதை வந்து மாறுபடுறதுக்கான பலன்கள் வாய்ப்புகள் உண்டு. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் உண்மையான உங்கள் ஜனன ஜாதகத்தினுடைய யோகங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. அதை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி எதிர்காலத்தை தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக துல்லியமாக இது நடக்கும்னா நடக்கும், நடந்தே ஆகும். இதுதான் பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் தருகின்ற உத்தரவாதம். சரிங்களா? அதை மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.